வணக்கம் மக்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூரில் நடக்கிற சேவல் கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். எடுத்தோடனே இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் விலை நிலவரம் பார்ப்போம். அப்படியே சேவல் கோழி கம்மி பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். அப்படியே உள்ளே போனோம்னா இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. இந்த வாரத்தில் வந்து விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரியல. அப்படியே உள்ள போய் பார்த்துருவோம்.
Welcome to Tamil Singam channel.
அப்படியே புரியுங்க, அதுக்குள்ள மாத்தி மாத்தி கை. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பெர்ஷியன் கேட் கொண்டு வந்திருக்காங்க. ஜி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இது வந்து என்ன கலர்ல சேரும்? பெர்ஷியன்ல
பர்ஷனில் வந்து ஜிஞ்சர் கலர் வருங்கண்ணா. இது ரெட்டுன்னு சொல்லுவாங்க.
ஜிஞ்சர் கலர். இது வந்து எத்தனை நாளான கிட்டு?
இது ஒன்றரை வயசு ஆச்சுண்ணா.
எத்தனை வயசான கிட்டன்? மேலா ஃபீமேலா?
ஃபீமேல்ண்ணா, ஃபீமேல்.
என்ன ரேட் வருங்க?
அண்ணா நாலு ரூபா சொல்லிட்டு இருக்கேண்ணா. ஃபைனலாக மூணு ரூபா என்ன கொடுத்துக்கோங்க.
மூன்று ரூபானா கொடுக்கலாம்.
ஆ ஆமாங்கண்ணா.
ஃபீமேல் கிட்டன். இதுலேயே வந்து வேற என்னென்ன வீடு வச்சிருக்கீங்க? என்ன கலர் வச்சிருக்கீங்க?
அண்ணா ஒயிட் இருக்குண்ணா, பியூர் ஒயிட் இருக்குது. ம் அப்புறம் வந்துட்டு ஹிமாலயாவில் இருக்குண்ணா.
ஹிமாலயன்.
ம்
சரி ஓகே. இந்த பெர்ஷியன் கேட்ல வந்து வீடு வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கோங்க
இது போக வந்து வேற என்னென்ன பண்றீங்க?
அண்ணா. டாக்ஸ் இருக்குது, அப்புறம் பேர்ட்ஸு எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே இருக்கு.
ஆ
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க.
அண்ணா nine five one four three two five one four three one four three one four த்ரீண்ணா.
Two five one four four. சரி த்ரீ.
ஆ
அது இந்த பப்பீஸ் எல்லாம் என்ன ரேட் வருது?
இது அண்ணா கேட்டுக்கிறேன்
இது என்ன என்ன ப்ரீல சேரும்?
அண்ணா. இது டாபர்மேன்ண்ணா.
டாபர் மேனு.
ஆ
எத்தனை நாளான பப்பீஸுங்க?
இது முப்பத்தி நாலு நாள் ஆச்சுண்ணா.
முப்பத்தி நாலு. மேலா ஃபீமேலா?
ஃபீமேல்ண்ணா.
Female puppy. அதுங்க கேஷ் வருது.
இது டேஷன்ண்ணா.
அது எத்தனை நாளான பப்பீஸுங்க?
அண்ணா இதுவும் முப்பத்தி நாலு நாள் ஆச்சு.
ரெண்டுமே முப்பத்தி நாலு நாள்.
ஆ
ஓகே. இது என்ன ரேட் சொல்கிறீங்க ஒவ்வொன்றும்?
அண்ணா இது ஆறுரூவா சொல்லணும். ஃபைனலாக அஞ்சு ரூபா கொடுத்துருங்க.
ஃபைனல் அஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
அஞ்சு ரூபா கொடுத்துறேண்ணா. ஆ இது நாலு ஐநூறு வருண்ணா.
ஓகே. அது
நாலு ரூபானா ஃபைனல் கொடுத்துருங்க.
நாலு ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணுற நம்பர் தர முடியுமா?
ஆ கொடுக்கலாங்க.
சொல்லிடுங்க.
Nine five one four three two five one four three one four three one four three.
Two five. சரி ஓகே.
வயித்தெரிச்சல கிளப்பாது.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இந்த பப்பி என்ன பிரீட்ல சேருங்க?
இது ராஷ் உண்டுங்க.
ஒரிஜினலா இல்லை கிராஸா?
எனக்கு தெரிஞ்ச ஒரிஜினல் இல்லைங்க. உங்களுக்கு தெரிஞ்சு கிராஸாக இருந்ததுன்னா கிராஸாக வச்சுக்கலாம்.
இல்லை சந்தைக்கு நிறைய பேர் கொண்டாடுறாங்க. நிறைய கிராஸ் பப்பீஸ் கொண்டு வந்து சேல் பண்றாங்க சந்தையில.
எங்கீங்க? அவங்க பண்றவங்க பண்ணுவாங்க, நாங்களாம் பிரீடர்ஸ்.
அதனாலதான் கேட்டுக்கிறது. ஏன்னா நம்ம பதிவு பார்த்துட்டு யாரும் ஏமாறக்கூடாது இல்ல, அது கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் இல்ல. இது வந்து எத்தனை நாளான பப்பீஸுங்க?
இது முப்பத்தெட்டு நாள் ஆச்சு.
முப்பத்தி எட்டு நாள். என்ன ரேட்னா வருது?
இது ஐயாயிரம் ரூபா வரும்.
மேலா ஃபீமேலா?
மேல்.
Male puppy.
ஃபைனல் ரேட் அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ நாலாயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுக்கலாங்க.
ஐடியா கொடுக்கலாம். இந்த மாதிரி பப்பீஸ் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் அப்படியே
டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது அப்படி போட்டு.
இதே போல வேற என்னென்ன ப்ரீடு கிடைக்கும் உங்ககிட்ட?
இப்போ லேப் இருந்ததுங்க, மூணு பப்பி கொடுத்துட்டேன்.
ஆ
ஆ டாபர்மேன் எல்லா பப்பீஸும் கிடைக்கும்.
எல்லா பப்பீஸுமே கிடைக்கும். சரி, ஓகே. அது போக மீன் எல்லாம் நிறைய கலர் கலராக கொண்டாந்துருக்காங்க அக்வேரியம்ல இருந்து. இது தேவைப்படுறவங்கனால குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். பார்க்குறது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு எல்லாமே.
அது மாதிரி
அது மாதிரி உள்ள பார்த்தோம்னா லேப் கிராஸ் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ஜி, நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
அண்ணா ஆமாங்கண்ணா, அண்ணா வீட்டில்.
வளர்த்தி கொண்டாடுறீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருதுங்க இந்த லேப் பத்தி?
அண்ணா இது மூணு ரூபா சொல்கிறேண்ணா. நல்லா பெரிய சைஸ் குட்டிண்ணா, ஃபீமேல்ண்ணா.
மூணு ரூபா. மேலா ஃபீமேலுங்களா? ஃபீமேல். மூணு ரூபா சொல்றீங்களா?
ஆமாண்ணா.
இதுலேயே மேல் இருக்கா? மேல் இருக்கு.
மேல் இல்லைண்ணா, எல்லாம் முடிஞ்சுண்ணா.
இந்த மாதிரி பப்பி
ஆ சொல்கிறேண்ணா, six three six nine two four seven eight zero எயிட்ண்ணா.
இது போக வேற என்னென்ன ப்ரீட் பண்றீங்க?
அண்ணா இப்போ லேப் மட்டும்தாண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
லேப் ஜி வணக்கம்.
வணக்கண்ணா.
இது என்ன என்ன ரேட் வருது?
சரி, இது அஞ்சு ரூபாய்ண்ணா.
எத்தனை நாளான பப்பி இது?
நான் ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு.
ரெண்டு நாள். வேக்சின் போட்டிருக்கா?
இன்னும் போடலண்ணா, டைம் கிடைக்கல, போடணும்.
இது மேலா ஃபீமேலுங்களா?
ஃபீமேல்ண்ணா.
ஃபீமேல் பப்பி
அண்ணா அஞ்சு ரூபா ஆறு ரூபா சொல்லிட்டு இருந்தா அஞ்சு ரூபானா கொடுத்துருவேன்.
கொடுக்கலாம். பார்க்கறது நல்லா இருக்கு. இதுலயே மேல் வேணும்னா என்ன ரேட் வரும்?
மேல் வேணா பத்து ரூபாய்க்கு மேலே தானே வருது.
பத்து ரூபாய்க்கு மேலே தான் வரும். ஓகே. எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
அண்ணா ரெண்டு கொண்டு வந்து ஒன்று போயிடுச்சு. ஆமாண்ணா.
இப்போ வேற என்னென்ன ப்ரீட் பண்றீங்க?
இல்லைண்ணா, நம்ம லேப் மட்டும் அப்பப்போ வாங்கி ஃப்ரெண்டுகிட்ட வாங்கி விற்பேன்.
நம்பர் தர்றீங்களா இல்ல?
அண்ணா நம்பர் வேண்டாம், நான் ஏற்கனவே இங்கே குன்னத்தூர் வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். அப்படியே நம்ம இன்னைக்கு பார்க்கறது பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி நேருன்னு பார்த்துடலாம். வித விதமாக ரக ரகமாக சேவல்கள் வரத்து நிறையாவே இருக்குது. இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. அப்படியே உள்ளே போனோம்னா எடுத்தோன்னே ஆனால் இந்த மயில் என்ன ரேட்டு வரும்? மூணு ஐநூறு. இந்த மயில் மூணு ரூபா மூணு ஐநூறு வரும்.
அந்த நாய்க்குட்டி
ஒரு கையில் வச்சிருக்கிற இதே என்ன ரேட்டு வருங்க? ரெண்டு ஐநூறு. சரி ஓகே. சரிண்ணா. கடுக்கா பூதி குருவிப்பூ குருவிப்பூ கரும்பு சேர்ற கடுக்கா பூதி கொண்டாந்துருக்காங்க. இது என்ன விலைண்ணா வரும்? நாலு ரூபா. அதே மாதிரி பொன்றம் பூதி பொன்றமா? பூதி பொன்றம் இதுவும் பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட்னா வரும்?
நாலு ரூபாய்ன்னு கொடுத்துருவேன். அஞ்சு ரூபா சொன்னேன்.
நாலு ரூபாய்னா கொடுக்கலாம். எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
நாலு நாலே கால் கிலோ.
நாலே கால் கிலோக்கு மேலே ஒரு வெயிட்டு. பசுப்பு மூக்கோட பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. சரி ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பொன்றத்தில் சேர்றது காக பொன்றம்ங்கிறாங்க.
கடுமை வேற.
பார்க்குறதுனால ஜம்முன்னு இருக்கு. குருவிப்பூ கரும்பு கூட பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. கால் வந்து ஈயக்காலில் சேருன்னு நினைக்கிறேன். என்ன விலைன்னா வருது? அஞ்சு ரூபா. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நம்பியூர் பக்கத்துல இருந்து கொண்டாந்துருக்காங்க. சரி ஓகேண்ணா. அது போக கறிக்கான சேவல் கோழிகள் நிறைய வரத்து இருக்கு. இது என்ன ரேட் வரும் கிலோ? ஆள் இல்லை. சரி ஓகே. அப்படியே சேவல் வளர்த்தி கொண்டு வராங்களா இருக்கு. எல்லாம் ஒரே சைஸ் இருக்குது. அண்ணா இது என்ன ரேட்னா வரும்? சேவல் என்ன விலை வருங்க? சேவலை என்ன விலை வருண்ணே? ரெண்டு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? அஞ்சரை கிலோ இருக்கு. ரெண்டும் சேர்ந்து ஒவ்வொன்றும் ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்றீங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே இதெல்லாமே கறிக்கான சேவல்கள். அண்ணா வணக்கம். இந்த மயில் என்ன ரேட்னா வருது? ரெண்டாயிரம். நல்ல சைஸ் கோழி, ரெண்டாயிரம் ரூபா சொல்றாங்க. ஆ கட்டா குஞ்சு. சரி ஓகேண்ணா. அதே மாதிரி ஜம்முன்னு ஒரு வல்லூர் ஒன்று வந்திருக்காங்க. கட்டம் மூக்கு பசு, கட்டமூக்கு பசுக்குல மூ பசு மூக்குல சேர்றது, மட்டுக்கு ஓடுறதுக்கு கால் மஞ்சக்கால். ஆ இது உங்களுதா? ஆள் மும்முரமாக வேலை பேசிட்டு இருக்காங்க, அதனால காமிச்சிட்டு போயிடலாம். ஐயா கோழி என்ன ரேட்டு வருங்க ஐயா கிலோ?
எங்கெங்க கிலோ இதெல்லாம் நானூறு ரூபாய்க்கு போகுதுங்க. முந்நூறுரூவா முந்நூற்றம்பது.
முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு தான் கேட்குறாங்க. சரிங்க ஐயா.
வேணும் எடுங்கண்ணா குஞ்செல்லாம்.
கொக்கு வெள்ளை, வெள்ளை மூக்கு, வெள்ளைக்காலோட பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. மத்து ஜி இது என்ன ரேட்டு வருது? மூணு ஏழ்நூறு. எத்தனை எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? நாலு கிலோ வரும். சரி ஓகேங்க ஜி. கறிக்கான சேவல்கள் கோழிகள் நிறைய வரத்து இருக்கு இன்னைக்கு. ஆ இன்னைக்கெல்லாம் கிலோ எப்படி போகுது?
சார் இன்னைக்கு ரொம்ப டல்லு.
ரொம்ப டல்லு. சேவல் வரத்து நிறைய இருக்க மாட்டிருக்கு எல்லா பக்கமும்.
ஆமாங்க, எல்லாம் விதை சீசனு, ஃபுல்லாக கோழி வந்துடுதுங்க.
ஆ ஆ கிலோ என்ன ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குங்க கிலோ?
கோழி விற்கலைங்க, ஒரு கோழியோட விற்கலைங்க, ஐநூறுரூவாய்க்கு போகுது.
ஐநூறு ரூபாய்க்கு தான் போகுது. சரி ஓகேண்ணா. இன்னைக்கு சந்தைக்குள்ள ஃபுல்லாவே கறிக்கான கோழிகள் தான் நிறைய வந்திருக்கு. நம்மளை பார்த்தோன்னே அப்புறம் அப்புறம் ஓடிட்டாங்க. ஜி இதெல்லாம் என்ன ரேட் வருது கிலோ?
ஐநூறுவாங்க.
ஐநூறுரூவா. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? கரூர். கரூரா? கரூர். புறா உங்களுதா? உங்களுது இல்லை. சரி ஓகே. இந்த மாதிரி கறிக்கான கோழிகள் சேவல்கள் என்ன உங்களை கான்டெக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
எண்பத்தொன்று நூறு இருபத்தஞ்சு நானூற்றம்பது.
இருபத்தஞ்சு நானூற்றம்பது.
நானூற்றி.
சரி ஓகே. சரி அப்படியே இங்கெல்லாம் பார்த்தோம்னா அண்ணா வணக்கம். இன்னைக்கெல்லாம் எப்படி போகுதுண்ணா விற்பனை?
இன்னைக்கெல்லாம் வந்து ரொம்ப கேவலமான விற்பனை. குன்னத்தூருக்கு தயவு செஞ்சு கோழி யாரும் கிழக்கிறது கொண்டாந்துறாதீங்க. ரொம்ப சீப்பா போகுது. நானூறு ரூபாய்க்கு அங்க அறுநூறு ரூபா சொல்றாங்க, இங்க நானூறு ரூபா நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போகுது.
ஆறுநூறுவா நானூற்றம்பது ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
அவ நானூறு ரூபாய்க்கு கேட்கறாங்க, நானூத்தி ஐம்பதுக்கு நானூறு ரூபாய்க்கு கேட்கறாங்க.
ரொம்ப டெட் சீப்பில் போக மாட்டேங்குது.
ரொம்ப டெட் சீப்பு.
ஆனால் இன்னைக்கு கோழி வரத்து அதிகமாக தான் இருக்கு.
குன்னத்தூர் கோழி வார்த்தை அதிகம். குன்னத்தூர்ல ரொம்ப சீப்பா கேட்கறாங்க விலை.
அதனால நான் கரூர்ல இருந்து வரேன்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க? கரூர்ல இருந்து வந்துருக்கீங்க.
அவனும் கரூர்ல இருந்து வரேன்.
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நான் உணர்ந்து ஒரு பதினெட்டு ரூபாய் கொண்டாந்து.
பதினெட்டு உருப்படி கொண்டாந்தீங்க. எல்லாம் அப்படியே கிடக்க மாட்டிருக்கு.
எல்லாம் கோழி அப்படியே தான் இருக்கு, எல்லாம் உள்ள இருக்கு, இந்த அந்த பக்கம் கிடக்குது.
சரி சரிங்க.
இன்னைக்கு விற்கவே இல்லை, விற்பனை இல்லை.
இல்லை, சரி ஓகேண்ணா. எல்லாமே கோழிகள் தான். எல்லாம் கரூர் அந்த சைடு இருந்து நிறைய வந்தங்காட்டி விற்பனை ரொம்ப மந்தமா போக மாட்டேங்குது. அப்படியே இதில் பார்த்தோம்னா ஐயா வந்து நல்ல பெருவெட்டுறதுல ஒரு ஜோடி கொண்டாந்துருக்காரு. புரி பூ மஞ்சள் மூக்குல சேர்றது, வால் வெடிவால்ல சேருன்னு நினைக்கிறேன். மஞ்சள் காலோட இருக்கு. என்ன விலைங்க வருது சேவலை? மூன்று ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? மூன்றரை கிலோ இருக்கு. அந்த விடைங்க
மூணு ரூபா வருது.
மூணு கிலோ. அது என்ன விலை வருங்க? ரெண்டரை சொல்றீங்க. இன்னைக்கு கோழி வரத்து அதிகமா இருக்க மாட்டிருக்கு. சரிங்க ஐயா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்தையில வந்திருக்கிறது பூராமே இல்லை கறிக்கான நாட்டு சேவல் கோழிகள் தான். ஓகே, பதிவை நம்ம இதோட முடிச்சிடலாம். பெருவெட்டு சேவல்கள் ரகங்கள் எதுவுமே அதிகமாக வரல. இப்போ இங்கெல்லாம் அங்கங்கே கட்டி வச்சிருக்காங்க. சுள்ளியில் சேர்றது இது ஒன்று. ஆனால் விற்பனை வந்து ரொம்ப மந்தமாக போயிட்டு இருக்குங்காட்டி அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். Okay, done. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.